அனைவருக்கும் வணக்கம். குருவே போற்றி, ஸ்ரீ ராகவேந்தரே போற்றி, நமசிவாய போற்றி. ரமேஷ் ராகவ அஸ்ட்ரோ அன்னூர். இன்று நாம் துளாராசிக்கு 2026ஆம் ஆண்டு இந்த புது வருடம் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். நீதி நேர்மை மிக்க துளாராசி என்பவர்களே, இந்த 2026 என்பது மிகவும் தைரியமாக செயல்படக்கூடிய ஆண்டாக இந்த 2026 உங்களுக்கு இருக்கும். விடாமுயற்சியை உங்களுக்கு கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும். உங்களுக்கு சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட சில சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறது பொதுவாகவே நல்லது. வீடு வாகன வகையில் செலவுகளை அதிகரிக்கும். சிலருக்கு தொழில் மாற்றம், இடம் மாற்றம் வரக்கூடிய ஜூன் மாதத்துக்கு அப்புறமா ஏற்படும். இல்லை சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இது மாதிரியான விஷயங்களையும் ஒரு சில பேருக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறமா பண்ணி கொடுப்பாங்க. அதை இடம் மாறுதலுக்கு அப்புறமா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லலாம். சிலருக்கு ப்ரொமோஷன் கூட கிடைக்கும், அது மாதிரி இதில் சொல்லலாம். ஒரு சில பேருக்கு வேலையை விட்டு நின்று அடுத்த வேலையை தேடக்கூடிய அமைப்பு கூட சில பேருக்கு கொடுப்பாங்க. அதுக்கடுத்தது ஆரோக்கியத்தில் இந்த வருஷம் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும், உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். கடன் கொஞ்சம் படிப்படியே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுப்பாங்க. காரணம் என்னென்னு கேட்டால், வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்கினீங்க, வண்டி வாகனம் கடன் வாங்குறதுக்கு கடன் வாங்கினேன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த வருஷம் நீங்கள் வீடு கட்டுறதுக்காகவும் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காகவும் கடன் வாங்கலாம். கடன் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அப்போ வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் கிடைக்குதுங்கிற விஷயத்தை இந்த வருஷம் உங்களுக்கு சொல்லிக்கலாங்க. அப்போது இந்த வருஷம் நீங்கள் நல்ல தைரியமாக செயல்படக்கூடிய ஒரு அம்சத்தை இந்த வருஷம் இயல்பாக உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு வாரிசுகள் இருக்கிறாங்கன்னா அந்த வாரிசுகள் வகையில் சில சில மனக்கவலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அவங்ககிட்ட கொஞ்சம் அன்பாக பாசமாக பார்த்துக்குங்க. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்ததுன்னா, உங்களுடைய ராசிக்கு சந்திரன் 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த வருஷம் பிறந்திருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். ஒரு வேலையை பல டைம் திரும்ப திரும்ப செய்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். எதுவும் முன் யோசனை இல்லாமல் செய்கிற மாதிரி இருக்குங்கிறதுனால இந்த 2026 நீங்கள் எப்பவுமே கொஞ்சம் யோசனையோட நிதானமாக செயல்படுறது நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து இந்த வருஷத்துடைய பிற்பகுதி, அதாவது அக்டோபர் மாதம் 31ஆம் தேதிக்கு மேலே மிகவும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துக்கு உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதில் எதிர்பாராத சில தன ஆதாயங்கள், கடன் பெறுதல்ங்கிற விஷயமும் கொடுப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தாலும் அதில் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. இல்லை நில வகையில் கொஞ்சம் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கணும், அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து இதில் மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கல்வியில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தணும். மாணவர்கள் விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்க நல்லா பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுப்பாங்க, எதுலையும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆனால் கல்வியில் கொஞ்சம் மந்த நிலை காணப்படுறதுனால கல்வியில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துவது நல்லது மாணவர்கள் மாணவிகள் பொதுவாகவே.
இது இல்லத்தரசிகள்னு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய விஷயத்தை கொடுப்பாங்க. எதாக இருந்தாலும் பார்க்குறேன் செய்கிறேங்கிற மாதிரி தைரியமாக இருப்பாங்க. கணவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க இல்லத்தரசிகளுக்கு. இந்த வருஷம் 2026ங்கிறது அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா சொல்லிக்கலாம். சில டைம் முட்டாள்தனமாக ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி பேசி மற்றவங்ககிட்ட மாட்டிக்குவாங்க. அதனால் அக்கம் பக்கம் பேசுகிறது, மற்றவங்களோட பேசுகிறது, மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரை ஆலோசனைங்கிற பேரில் நம்ம சொல்லி ஏதோ ஒரு வகையில் சிக்கலை சிக்காமல் பார்த்துக்கணும் பெண்களை பொறுத்த வரைக்கும். வயதானவர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நல்லா இருக்குங்க. உடல் நலத்தில் நீங்கள் ரொம்ப அக்கறையாக பார்த்துக்குவீங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். பெரிய அளவுக்கு உண்டான மாற்றங்கள் உங்களுக்கு இதில் இல்லை. அதனால் ஓய்வாக இருக்கிறது பொதுவாகவே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதுக்கடுத்து ஆன்மீக ஈடுபாடு இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய பழைய நண்பர்கள் இருந்தாலும் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிற இந்த விஷயம் பார்த்துக்குங்க. உங்களுக்கு கால் வலி சம்மந்தமான தொந்தரவுகள், அதுக்கடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி சம்மந்தமான தொந்தரவுகளுக்கான வாய்ப்பு தென்படுறதுனால இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இப்போது 25 வயசுலேருந்து 60 வயசு இருக்கு, 50 வயசு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய இடது கை வலது கை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா கை சம்மந்தமான தொந்தரவுகள் துளாராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சத்தில் கொடுக்குறாங்க. இதை கொஞ்சம் இந்த வருஷம் பார்த்துக்கணுங்க. அப்புறம் அதுக்கடுத்து இந்த வருஷம் வழிபாடு முறைகள் பொறுத்த வரைக்கும் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது மிக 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 நல்லது. அதுக்கடுத்ததாக எல்லை தெய்வம், காவல் தெய்வம்னு சொல்லக்கூடிய கருப்புராயன், கன்னிமார், மாரியம்மன் இது மாதிரியான சாமிகளை கும்பிட்றது அவங்களுக்கு அவருடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. மொத்தத்தில் இந்த 2026வது வருஷங்கிறது துளாராசி என்பவர்களுக்கு 100க்கு 70% நன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.